அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்த முதலியார், பெயர் மதுமிதா. வயது 23, படிப்பு எம்பிபிஎஸ். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்கணம் மிதுனம், நிறம் மாநிறம், உயரம் 5.5, எடை தந்தை சொந்த தொழில், தாய் குடும்ப. உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர், சொந்த வீடு, காலி நிலம். இருப்பிடம் ராணிப்பேட்டை. எதிர்பார்ப்பு எம்பிபிஎஸ் எம்டி, ஓரளவு வசதியான அழகான மணமகன். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவலத்தை தொடர்பு கொள்ளவும்.